நம்பிக்கை இது வந்து ஒரு புதிய ஒரு ட்ரெண்ட். ட்ரஸ்ட் விளங்கிட்டா? அதனால் ட்ரஸ்ட் இருந்தா போதும், எந்த இதுலையும் நம்ம என்ன செய்யலாம், அவங்கள விட்டுடலாம். இது வந்து ஒரு கெட்ட அடிப்படை, விளங்கிட்டா? இது வந்து இஸ்லாத்துக்கு முரணான பயோ உள்ள எரர், விளங்கிட்டா? இது வந்து அதுல உள்ள ஒரு மிஸ்டேக் தான் இது. என்ன ட்ரஸ்ட் இருக்குது, ஏன்னா நான் என்ன மனைவியை நம்புறேன், நான் என்ன கணவனை நம்புறேன். அதனால அவர் எங்க பப்புக்கு போனாலும் சரி, டான்ஸ் ஆடினாலும் சரி, குடிச்சாலும் சரி, இன்னொரு பெண்ணோட போனாலும் சரி, எனக்கு ட்ரஸ்ட் அவரோட நம்பிக்கை. இது ஜாஹிலியத், விளங்கிட்டா? இதுதான் ஜாஹிலியத். அதே போல மனைவியை என்ன சொல்றேன்னா, ஏன்னா மனைவியை பொறுத்த வரைக்கும் நான் அவங்க ஃப்ரீடம் கொடுத்தீங்க. என்னடா ஃப்ரீடம் அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து எனது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட, அவங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸோட, நான் அவங்களோட அந்த ஜாகிலிய பாசையிலே சொல்றேன் இல்லைங்களா, பாய் ஃப்ரெண்ட்ஸோட அவங்க ஒரு ரிலேஷன்ல இருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஒரு சப்ஜெக்ட். எனக்கு அவ வந்து நம்பிக்கைக்கு பாத்திரம். என்னைய தவிர வேற யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, உள்வாங்கிக்கல மாட்டான். லவ் வந்து எனக்கு மட்டும்தான், பெஷன் எனக்கு மட்டும்தான், இப்படி ஒரு ரெண்டு மூணு சொல்லி விளங்கிட்டா அந்த இது அதெல்லாம் நமக்கு மட்டும்தான். அந்த ட்ரஸ்ட் எங்க ரெண்டு பேருக்கு இல்லை. அதே போல எப்படி ஒரு ட்ரஸ்ட்டை பில்ட் பண்றது அப்படின்றெல்லாம் சொல்லி ஒரு ஜாகிலியத்துக்கு ஒரு குஃபுரான, அதாவது என்னது, இஸ்லாமிய காணி ஜாகிலிய வேலி, சரியா? இப்படி போட்டு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து ட்ரஸ்ட்னு சொல்றாங்க. இதை உருவாக்கி வச்சுக்கிறாங்க. மகள் எங்க படிக்கிறா அப்படின்னு கேட்டா என்ன சொல்றாங்க, மகளை பொறுத்த வரைக்கும் என்ன, அவ எங்கேயும் போவா, நைட் 1 மணிக்கும் வருவா, 2 மணிக்கும் வருவா, ஏந்த மகள்ல எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்படியே மகளை சொல்லிடுறது, மகனே அப்படி சொல்லிடுறது. சில பெற்றோர்கள் வந்து சில டைம்ல உங்களோட புள்ள இப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்படுது பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் ட்ரஸ்டோட வளர்த்திக்கிறேன், ரைட்டா? அந்த நம்பிக்கை எனக்கு அப்படியே இருக்கு. அவங்க எங்க இருந்தாலும் சரி, சாராய கடையில இருந்தாலும் சரி, நான் நம்ப மாட்டேன் அவங்க குடிச்சேன்னு சொல்லி என்ன செய்ய மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். போகலாம், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் இருப்பாங்க, மோசமான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, என்னது அதெல்லாம் அவங்க அவங்களோட என்ன அதாவது ஆட்டிடியூட், விளங்கிட்டா? அது அவர்களுடைய ஒரு இது, அதனால அது அவங்களோட போறது வாரது, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன மகள் எனக்கு நம்பிக்கைக்கு, நாங்கள் 1000 பேரோட பழகுறதுல முக்கியம். இது நீங்க இப்ப பாப்பீங்க புதுசா. இது வந்து எங்கிருந்து வருதுன்னா அந்த சினிமா உலகத்திலிருந்து, சினிமாவோட சம்பந்தப்பட்டதுல வருது. அது எங்கிருந்து வருதுன்னா அந்த வெஸ்டர்ன் பயோல இருந்து என்ன செய்து வருது. அவன் எப்படி இங்க கொண்டு வந்து சேர்க்கிறான்னு சொன்னா எல்லாம் அது அல்லாஹ் சொல்றானே, அத்தவாசௌ பிஹி அம்ஹும் கௌமுன் தாகூன். நபிமார்களை ஒரே விதமா எதிர்த்தாங்க, உங்கெல்லாம் ஒன்று கூடி பேசிக்கின்றாங்களான்னு கேட்கிறான் அல்லாஹ். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்த ஒரு மாதிரி தான், ரசூலுல்லாஹ்களை எதிர்த்த ஒரு மாதிரி தான். அத்தவாசௌ பிஹி என்றா அல்லாஹ் இதுல சொல்றானே வல்லாசிர்ல முஸ்லிம்களுக்கு வத்தவாசௌ பில் ஹக்னு, அது மாதிரி அத்தவாசௌ பிஹி, அவங்க இதை ஒருவருக்கு ஒருவர் உபதேசிச்சு கொண்டாங்களா? நான் ஃபர்ஸ்ட் பரம்பரை நான் இப்படித்தான் எதிர்ப்பேன், ரெண்டா பரம்பரை நீனு அப்படி எதிர், மூணா பரம்பரை நீ அப்படி எதிர், அப்படி சொன்ன மாதிரி ஒரே விதமா என்ன செய்யறாங்க, நபிமார்களை எதிர்க்கிறார்களே இப்படியே அல்லாஹ் தஆலா அதை விளங்கப்படுத்துறதுக்கு சொல்றான். அதே மாதிரி அங்க இருந்து எல்லாமே இப்லீஸ் தானே தலைமைத்துவம், லீடர்ஷிப் வந்து இப்லீஸ். அப்ப இப்லீஸ் தலைமைத்துவத்துல வந்ததுனால இந்த சிந்தனை போக்கு அப்படியே வந்து ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த ட்ரஸ்ட் என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த தலைப்புக்கு எதிரானது.
எது இந்த தலைப்புக்கு எதிரானது. என்ன தலைப்புக்கு எதிரானதா? ஆண்களுடைய பொறுப்பு அப்படி என்ற அந்த தலைப்புக்கு இது எதிரானது. பொறுப்புன்னா சட்டத்தை, மார்க்கத்துடைய வரைமுறைகளை, விதிமுறைகளை அப்படியே பேணணும், அதான் பொறுப்பு. அதுக்கு உள்ளதான் ட்ரஸ்ட் இருக்கணும், அதுக்கு உள்ளதான் நம்பிக்கை என்ன செய்யணும் இருக்கணும். அந்த ஹுதூதுகள் இல்லாம நம்பிக்கை தாண்டி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. போறது ரெண்டு மூணு விதமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு பாதிப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அநியாயமாக இருந்த நம்பிக்கையை உடைச்சிரும். இன்னொன்று, நல்லா இருந்தவங்களை கெட்டு போக வச்சிரும். நல்லா வாழ்ந்துட்டு வந்தவங்களை கெட்டு போக வச்சிரும், அழிச்சிரும். ஏற்கனவே நல்லா இருந்திருப்பாங்க. நீ ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் என்று சொல்லி நல்ல நம்பிக்கை இருக்கேன்னு சொல்லி அந்த பவுண்டரிகளை திறந்து கொடுத்தோன்னே நல்லா இருந்தவங்களுக்கு கெட்ட சூழலை கொடுத்து நாசமாக்குற வேலையை நீ என்ன செஞ்சிருவாய், அதுல செஞ்சிருவாய். அப்போ இந்த மாதிரியான பாதிப்புகள் அதுல வர ஆரம்பிக்கும், அந்த பகுதியில வர்றதுக்கு என்ன செய்யும், ஆரம்பிக்கும். இப்ப இது வந்து இப்ப ஜாகிலியத்துல ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு நம்பிக்கை உண்டு, இது வந்து தெரியாம நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது நல்ல மக்கள் கூட, குர்ஆன் மார்க்கத்தை பேசக்கூடிய மக்கள் கூட தெரியாம எனக்கு நம்பிக்கை அப்படின்னு நம்பிக்கிறதுல பிழை இல்லை, நம்பிக்கையை கெடுத்துக்கொள்ளவும் கூடாது. ஒரு மனைவியை நம்புறது, கணவன் என்ன கணவனை மனைவி நம்புறது, அதெல்லாம் இருக்கணும். ஆனா அது எதுக்குள்ள இருக்கணும்னா ஹுதூது ஷரா, மார்க்கத்துடைய எல்லைக்குள்ள இருக்கணும். ஒரு கண்காணிப்பு இருக்கணும். மனைவி கணவன்ல ஒரு கண்காணிப்பு இருக்கணும், கணவனுக்கு மனைவியில் ஒரு கண்காணிப்பு இருக்கணும், பிள்ளைகள்ல ஒரு கண்காணிப்பு என்ன செய்யணும், இருக்கணும். ட்ரஸ்ட் முழுமையா போறது அது பிழை, நம்பிக்கை இருக்கிறது பிழை இல்லை. அது எந்த அளவுல நம்பிக்கை இருக்கலாம் என்ற பகுதியை நான் அடுத்தது சொல்றேன். நம்பிக்கை இருக்கிறது பிழை இல்லை, நம்பிக்கை மட்டுமல்ல பாதுகாப்பு. நீங்க மார்க்கத்தை படிச்சு கொடுத்தீங்க என்றது மட்டுமல்ல பாதுகாப்பு, பொறுப்பு பாதுகாப்பு, பொறுப்பு தான் பாதுகாப்பு என்பதை புரிஞ்சுக்கிறோம். அதுக்காக வேண்டி இப்ப கெட்டு ஒரு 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 நல்லா இருந்தவங்க கெட்டு போயிட்டாங்கன்னு சொன்னா நீங்க நினைச்சிடப்படா நான் நம்பினேன், அதுதான் எப்படி வந்து முடியும் தெரியுமா? நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாங்க, இப்படி செய்வாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை, எவ்வளவு நான் வந்து நம்பினேன், அவ்வளவு ஓப்பனா விட்டுருந்தேன், அவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருந்தேன். அவங்க நீ என்றைக்கு சுதந்திரம் கொடுத்தாயோ அன்றைக்கு நல்லவங்களா தான் இருந்தாங்க. கொடுக்குற டைம்ல நீ நல்லவங்களா இருந்தா அவன் நாசமா போறதுக்கு உன் ட்ரஸ்ட் தான் காரணம். சோ நீ வந்து கெடுக்கிறதுக்குரிய ஊடகமாக வழிமுறையாக இப்லீஸ் உனக்கு தந்ததுதான் ட்ரஸ்ட், நம்பிக்கை அப்படின்னு சொல்ற பகுதி. எனவே இதை புரிஞ்சுக்கணும். அவங்க நீ நம்புற காலத்துல நம்பிக்கைக்காக தான் இருந்தாங்க. ஆனா அந்த நம்பிக்கையை எப்படி பயன்படுத்தணும்னு நீங்க தெரியாததுனால என்ன செஞ்சுட்டு இது போயிட்டு. இப்ப நான்